அறுபத்தி மூன்று எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு நூற்றி இருபத்தி ஐந்து எழுபத்தி ஒன்பது நூற்றி எட்டு நூற்றி பதினேழு அறுபத்தி எட்டு என்ற தரவின் வீச்சு மற்றும் வீச்சுக்கெழுவை காண்க.
எவ்வளோ ஸ்பீடாக எழுதுனா அதுக்குள்ள அப்படி ஓடிச்சு. தரவின் வீச்சு மற்றும் தரவின் வீச்சு மற்றும்
வீச்சுக்கெழுவை காண்க. வீச்சுக்கெழுவை காண்க.
என்ன ஞாபகம் வரும்? இந்த நம்பர் பார்த்தோன்னே வீச்சு வீச்சு ஞாபகம் வரும். வீச்சோடைய ஃபார்முலா என்னது?
Large number minus small number. பெரிய மதிப்பு மைனஸ் மிக சிறிய மதிப்பு.
மைனஸ் மிகப்பெரிய மதிப்பு இதில் பாருங்க, மூணு நம்பர் இருக்குதான்னு பாருங்க. மூணு நம்பர்ல ரெண்டு மூணு நம்பர் இருக்குது. நூத்தி இருபது, நூத்தி எட்டு, நூத்தி பதினேழு. அப்ப எது பெருசு? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? வீச்சு எழுதணும்.
வீச்சு.
வீச்சுக்கு இங்கிலீஷ்ல ரேஞ்ச். ஆர் போட்டாலும் ஓகே, போடலாலும் ஓகே. வீச்சு ஈக்குவல் வீச்சு மிகப்பெரிய மதிப்புக்கு இங்கிலீஷ்ல large Large number large number மிகப்பெரிய மதிப்பிலிருந்து மிக சிறிய மதிப்பை கழிக்கணும்.
Large number. Minus மிக சிறிய மதிப்பை கழிக்க வேண்டும்.
மிஸ் எல் மைனஸ் எஸ் போட்டால் தான் மார்க் போடுவாங்கன்னா இல்லை, அப்படி கிடையாது. தெரியல எழுதுனாலும் பரவாயில்ல, சரியா? ஆனா சரி, என்னது? மிகப்பெரிய மதிப்புல இருந்து மிக சிறிய மதிப்பை கழிக்கணும். அப்ப மிகப்பெரிய மதிப்புனா சாமி மிக சிறிய மதிப்பு ரெண்டு நம்பர்ல இருக்குது. இங்க அறுபது, எண்பது, தொண்ணூறு, எழுபது, அறுபது இருக்கிறதுலே அறுபது தான் சின்னது. அறுபதுல சின்னதுல ரெண்டு இருக்குது. அறுபத்தி எட்டு ஒண்ணு, அறுபத்தி மூணு. அப்ப எது சின்னது? அறுபத்தி கழிக்கிறது கூட பாரு, ஒண்ணு கீழே ஒண்ணு கழிச்சு போட்டுங்கிறேன். அஞ்சுல இருந்து மூணு கழிச்சா பன்னெண்டுல இருந்து ஆறு கழிச்சா அப்போ வீச்சு எவ்வளவு வந்துக்குது? வீச்சு ஈக்குவல் டு மிஸ் ஆர்னு எழுதணுமா ரேஞ்ச் எழுதணுமா? எழுத வேண்டிய அவசியம் இல்லை. வீச்சுன்னு மட்டும் எழுதினாவே போதும்.
ஓகே.
ஓகே, ஆனா நூத்தி இருபத்தஞ்சுல இருந்து அறுபத்தி மூணு கழிச்சு போட்டுக்கணும். இதுக்கு ஒரு மார்க். வீச்சு கெழு.
வீச்சு கெழு.
வீச்சு வீச்சு கெழுன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா ஈக்குவல் டு போட்டு என்ன போட்டுக்கணும்? ஈக்குவல் டு போட்டு பைல என்ன மிஸ் போட போறோம்னா அவ்வளவுதான்.
By
மிகப்பெரிய மதிப்பு மைனஸ் மிக சிறிய மதிப்பு, L minus S by
S by L minus S
மிகப்பெரிய மதிப்பு மைனஸ் மிக சிறிய மதிப்பு பை மிகப்பெரிய மதிப்பு பிளஸ் மிகச்சிறிய ஈக்குவல் டு இப்போ எல் இருந்து எஸ் கழிச்சா எவ்வளோன்னு போட்டாதான் வீச்சு.
by மிக சிறிய மதிப்பு ப்ளஸ் மிக சிறிய மதிப்பு ஈக்குவல் டு
அறுபத்தி எல் கூட எஸ் கூட்டணும். அப்படியே ஒண்ணும் இல்லை, இப்படி கூட்டிக்க. அஞ்சு கூட மூணு கூட்டினா பன்னெண்டு கூட ஆறு கூட்டினா பதினெட்டு. ஓகேவா?
S.
ஈஸியா எப்படி சொல்லி தந்தேன்? ஆறுநூறு ஜீரோ சேர்த்தோம்னா அங்கே நூற்றி எண்பத்தி எட்டு அறுபத்தி ரெண்டு தான் இருக்குது. ஜீரோ சேர்த்தோம்னா அடங்கலன்னு சொல்லி ஜீரோ சேர்த்தா புள்ளி வைக்கணும். ஆறுநூறு இரநூறு. ஆறுநூறுல எத்தனை இரநூறு இருக்கும்?
ரெண்டு இரநூறா? விரல பார்த்துனே அதை சொல்லுங்கன்னா மூளை யூஸ் பண்ணாதீங்க. ஆறுநூறுல எத்தனை இரநூறு இருக்கும்? அப்படியே ஞாபகம் வச்சுக்கோ. ஈக்குவல் போட்டுக்கிறீங்களா? ஒன்று ரெண்டு முறை எட்டு வந்துருக்குது. அடுத்தது என்ன வரும்? எத்தனை நம்பர் இருக்குதுங்க? மூணு நம்பர். அப்படியே ஜீரோ புள்ளி போட்டு மூணு மூணுன்னு போட்டுக்கோ.
ஜீரோ புள்ளி மூணு மூணு.
ஈஸியாக இருக்குது சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ இதுல இருந்து இன்னொரு டூ மார்க் கேட்பாங்க. வீச்சு கொடுத்துட்டு பெரிய நம்பர் கொடுத்தா எதை கேட்பாங்க? அப்போ வீச்சுல இருந்து சாரி பெரிய நம்பர்ல இருந்து வீச்சு கழிச்சா சின்ன நம்பர் கிடைக்கும்.
கிடைச்சிடும்.
ஓகே, வீச்சு கொடுத்துட்டு சின்ன நம்பர் கொடுத்தா பெரிய நம்பர் கேட்டா சின்ன நம்பரையும் வீச்சு என்ன பண்ணீங்கன்னா கூட்டிக்கணும். கூட்டிங்கன்னா பெருசு கிடைக்கும். சின்னது வேணுமா கழிச்சிடு, பெருசு வேணுமா?
கழிக்கணும். பெருசு வேணுமா? கூட்டிக்கணும்.
ஓகே.